இலங்கை மீது பாரிய சைபர் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய அபாயம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலகின் முதல்நிலை சைபர் பாதுகாப்பு நிறுவனமான கஸ்பர்ஸ்கி நிறுவனத்தினால் இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் மிக ஆக்ரோஷமான அச்சுறுத்தல் நிலவும் நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. குறிப்பாக சைட் வைண்டர் என்ற சைபர் தாக்குதல் குழுவினால் அச்சுறுத்தல் நிலவுவதாகவும் இதில் இலங்கை ஓர் முக்கிய இலக்குகளில் ஒன்றாக அடையாளப்படுத்தியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வியட்நாமில் நடைபெற்ற கஸ்பர்ஸ்கி நிறுவனத்தின் சைபர் பாதுகாப்பு மாநாட்டில் இந்த அச்சுறுத்தல் குறித்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள இலங்கை உட்பட பல நாடுகளை இலக்காக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச ரகசியங்கள் உள்ளிட்ட முக்கியமான தகவல்களை இலக்கு வைத்து இந்த குழுக்கள் சைபர் தாக்குதல் நடத்துவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சைட் வைண்டர் மற்றும் பிற அச்சுறுத்தல் குழுக்கள் எவ்வாறு அரச ரகசியங்கள், இராணுவ உளவுத்துறை மற்றும் முக்கிய உள்கட்டமைப்புகளை தொடர்ந்து இலக்காக்குகின்றன என்பது குறித்து கஸ்பர்ஸ்கியின் உலகளாவிய ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வு குழு தலைமை பாதுகாப்பு ஆராய்ச்சியாளர் நௌஷின் ஷபாப் விளக்கியுள்ளார். சைட் வைண்டரின் செயல்பாடுகள் தொடர்ந்து அரசு, இராணுவம் மற்றும் ராஜதந்திர நிறுவனங்களை மையப்படுத்தி மேற்கொள்ளப்படுவதாக எச்சரித்துள்ளார். பங்களாதேஷ், கம்போடியா, வியட்நாம், சீனா, இந்தியா, மாலைதீவு, நேபாளம், மியான்மர், இந்தோனேஷியா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகள் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.